Idam Valam entertainment வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் சொல்லணும்னா ஒரு பழைய ஹீரோ வந்து குணச்சித்திர நடிகராலாம் பல படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு படத்துல ஒரு பெரிய ரோல் நடிச்சிருந்தாரு, சித்தப்பு அப்படின்னு சொல்லி. அந்த பேர் தான் வந்து அவருக்கு பெரிய பாசிட்டிவான ஒரு பேரா இப்போ வரைக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து என்னை போன்ற 90ஸ்க்கெல்லாம் வந்து அவர் வந்து ஹீரோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு படங்கள் ஹீரோவா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஸோ சித்தப்பு சரவணன் அவர்கள் நடித்த சட்டமும் நீதியும் அப்படிங்கிற அந்த வெப் சீரிஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம்.
ம்.
ஸோ இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குருநாதன் அவர்கள் நம்மளோட இருந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். இன்ட்ரோ குடுக்குறப்பவே உண்மையிலேயே நல்லா இருந்தது, மனசுக்கு நிறைவா இருந்தது. ஏன்னா வந்து நான்லாம் ரொம்ப பயந்தேன், இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் வந்து பிக் பாஸோட முடிச்சுட்டு போயிடுவாரோன்ற பயம் எனக்கு இருந்தது. அந்த நடிப்பு, அந்த யதார்த்தம். ஒரே ஒரு சீன் ஹரிஷ், அந்த ஜூனியரை லாஸ்ட்ல இப்படி கை வச்சு தட்டி கொடுக்குறாரு பாரு, அது உண்மையிலேயே சொல்றேன், இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம், அந்த அப்பாவோட பாண்டிங் அந்த டச்ல இருந்தது எனக்கு ஃபீல் ஆச்சு. அது அந்த ஃபீலை கொடுக்கணும் முதல்ல. நீ நடிக்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எனக்கு அந்த ஒரு சீன் மட்டும் அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன். நானு சும்மா நம்ம ஸ்கிரீன்ல பாக்குறப்ப அந்த ஃபீல் நம்மளுக்கு வருமான்ற அளவுக்கு வந்துட்டு இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு நடிகரை மறுபடியும் வந்துட்டு 15 வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னா அந்த டைரக்டர் ப்ரொடியூசருக்கு வந்துட்டு ஒரு பெரிய thanks தான் சொல்லணும். சட்டமும் நீதியும்னுட்டு பாக்குறப்போ இது கதை இல்ல நிஜம்ன்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா யதார்த்தமா இந்த உலகத்துல ஒவ்வொரு மூலையும் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இது. இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, அவரா வந்து சுயமா அது எடுத்து பண்றாரு அந்த கேஸ்ன்றப்போ வந்து அந்த மாதிரி எத்தனை பேர் மெனக்கெட்டு வருவாங்கன்றது தெரியல. ஏன்னா குடுக்குற கேஸுக்கே ரெஸ்பான்ஸ் இருக்கா இல்லையான்றது தெரியல, குடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கே அந்த கம்ப்ளைண்ட்டுங்க வந்துட்டு எந்த கிடப்புல போடுறாங்கன்றது தெரியல. யாரோ ஒருத்தர் அதுவும் வந்துட்டு இது மென்டலி ரிட்டார்டடு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவர் அப்படின்னா அந்த கேஸை இன்னும் சட்டை கூட பண்ண மாட்டாங்க யாரும். அப்படி இருக்கும் போது அவர் தீ குளிச்சாரு, என்ன ரீசன், இதுதான் முடிவுன்னுட்டுன்னு சொல்லாமையே ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. ரொம்ப காமா போச்சு அந்த படம்ன்றதுதான் அந்த வெப் சீரிஸ்ன்றத சொல்லணும். நடிச்ச அத்தனை பேருமே, அவங்க ஒய்ஃப் ரோல் கூட பாரு, ஆரம்பத்துல எல்லாம் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஆனா ஃபைனலா வந்துட்டு அந்த செக்ஸ் ஒர்க்கர் கூட அவங்க இருந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க பையன் கத்தனப்ப கூட அவங்க சொல்றாங்க, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். இதுதான் யதார்த்தம். இது ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க, கையும் களவுமா பிடிச்சா கூட அந்த மனைவிக்கு தெரியும் தன் கணவன் யாருன்னு சொல்லிட்டுன்னு. அந்த மாதிரி வந்து ஒரு எமோஷனலையும் வந்துட்டு உள்ள கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நீதி, சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஒரு பொய்யான ஒரு சாட்சி சொல்றதுக்காக வந்துட்டு என்னெல்லாம் வந்துட்டு பண்றாங்க, லைக் அந்த ஆதார் கார்டுல இருந்து வந்துட்டு எப்படி கிரியேட் பண்றாங்க, எப்படி கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றத சொல்றாங்க.
அதற்கான தண்டனையும் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமா இருந்துச்சு. எனக்கு இதுல வந்துட்டு எந்த மைனஸும் சொல்றதுக்கு இல்ல, எல்லாமே பிளஸ்ஸா இருந்தது இந்த படத்துல. ஒவ்வொரு மனுஷனும் இந்த படத்தை பார்க்கணுன்றதுதான் என்னோட ஆசை, இந்த வெப் சீரிஸை பார்க்கணுன்றது தான் என்னோட ஆசை. இது வந்து அது கூட பாரு, அந்த 7 சீரீஸ்னா கூட வந்துட்டு ஷார்ட் டைம் 20 மினிட்ஸ்ல டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சாங்க. ஏண்டாவா முடிஞ்சதுன்ற மாதிரி இருந்துச்சு. சில வெப் சீரிஸ் எல்லாம் இழுத்துட்டு இருப்பாங்க, எப்போ முடியும் எப்போ முடியும்ன்ற மாதிரி இருக்கும். இது ஏன் முடிச்சாங்கன்ற மாதிரி இருந்தது. அதுக்கும் வந்துட்டு இவர் அந்த கேஸை ஏன் எடுத்தாருன்றதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் இருந்தது, அந்த பையன் இறந்தது. என்ன சொல்றது, இது எதுவுமே வந்து ஜீரணிச்சிக்கிற விஷயமா தான் இருக்கு. எக்ஸ்ட்ராடினரியா இல்ல இமேஜினரியா ஏதோ ஒரு கதை எழுதுறோன்னுட்டு நல்லா பண்ணாம அந்த அளவுக்கு தத்ரூபமா இருந்தது. அந்த ஜூனியரா நடிச்ச அந்த பொண்ணு கூட வந்து அவ்வளவு அழகா பண்ணியிருந்தாங்க. உண்மையே அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க பாரு, நீ இன்னொரு இது கூட நீ ஜாயின் பண்ணிக்கலாம், இவர் கூட வா இவர் கூட வான்றப்ப கூட வந்துட்டு ஒரு நம்பிக்கை வச்சு அந்த பொண்ணு கூடவே இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த இன்வெஸ்டிகேஷன் அந்த பொண்ணு பண்ணினது கூட வந்துட்டு அவ்வளவு அழகா இருந்தது. உன்னோட ஒப்பீனியன்ல எப்படி இருந்தது ஹரிஷ்?
எனக்கு இந்த படம் வெப் சீரிஸ் பார்க்கும்போது நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருந்தார். 93ல 94லயோ ரிலீஸ் ஆன படம். அதில் அட்வொகேட்டாக தான் வந்திருப்பாரு.
ஓகே. ம்.
அந்த படம் ரொம்ப லேட்டாக பார்த்தது. பட் வந்து அட்வொகேட்டாக தான் பண்ணியிருப்பாரு. பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ரோல்ல பண்ணியிருப்பாரு. எனக்கு அந்த ரோல் வந்து அப்படியே ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா அதுலேயும் இதே மாதிரியான காட்சிகள்லாம் இருந்தது, இதுலேயும் அதே மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்க முடிந்தது. ஸோ எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. ரெண்டாவது, நான் ஹீரோவாக தான் பார்த்தேன் சரவணன் சார். எனக்கு வந்து அரசியல் ரீதியாக சரவணன் சார் பழக்கம் அப்படின்னாலும் எனக்கு வந்து நான் அவரை சினிமாவில் பார்க்கறது அப்படிங்கிறத நான் ஹீரோவாக தான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனோம்னா ரஞ்சிதாவோட 2-3 படம் பண்ணியிருந்தார் ஹீரோவாக. பொண்டாட்டி ராஜ்யம்ல இருந்து 2-3 படம் பண்ணியிருக்காரு. இந்த தூதுவளை இலையரைச்சு அப்படிங்கிற அந்த சாங்லாம் ஹிட் ஆச்சு. அந்த படத்துல இவர் தான் ஹீரோ.
ஓகே.
அப்படி உங்களுக்கு ஒரு பாட்டு நிறைய பேருக்கு வந்து இந்த பாட்டு ஹிட்டு இந்த பாட்டு ஹிட்டுன்னு தெரியும். அந்த படத்துல நடிச்ச ஹீரோ யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி படத்துல எல்லாம் இவர் தான் ஹீரோ.
தெரியாது.
பெரும்பாலான படங்கள்ல அது இவர் தான் ஹீரோ 90ஸ்ல. ஸோ உங்களுக்கு வந்து அப்படி ஒரு ஹீரோவா இருந்தவர் திடீர்னு குணச்சித்திர நடிகரா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்தாரு அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் அது வலிச்சுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம ஏற்கனவே 2-3 படங்கள் பார்த்துட்டோம். அன்னைக்கு 90ஸ்ல கொடி கட்டிட்டு பறக்கிற பல ஆர்டிஸ்டை வந்து இன்னைக்கு வந்து பல படங்களை யூஸ் பண்ணவே தெரியாம பயன்படுத்திட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இவரை எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறப்போ பருத்தி வீரன்ல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு பெட்டரா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்குறேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் சேரன் அவர்களோட ஒரு 2-3 படம் கரெக்டா கனெக்ட் ஆச்சு அவருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பிக் பாஸ் போனாரு. பிக் பாஸ்லயும் வந்து அவருடைய பேர் டேமேஜ் ஆனதுதான் மிச்சம்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு இஷ்யூஸ் வந்து அவர் பின்னாடி வந்தது.
அதுதான் கஷ்டம்.
ஒரு கட்டத்துல அவ்வளவுதான் கேரியர் அப்படின்னு நான் எல்லாரும் நினைச்சப்போ இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு அகைன்.
பயந்தோம்.
ஸோ இது வந்து அகெயின் ஹீரோவா அவர் ரீஎன்ட்ரி கொடுத்ததுதான் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம்.
அது
ஏன்னா நான் பார்த்து ரசிச்ச ஹீரோ மறுபடியும் ஹீரோவாகவே இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி. இந்த படத்துல வந்து ஒரு தோல்வியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த ஒரு வழக்கறிஞர் அவருடைய வழக்கறிஞர் தொழிலை வந்து விட்டுட்டு நோட்டரி பப்ளிக்காவே செயல்படும் போது தன்னுடைய குடும்பத்துல நடக்கிற சில பிரச்சனைகளால தன் மகன்கிட்ட சவால் விட்டு நான் இந்த கேஸ் எடுக்கிற ஒரு கேஸ் எடுத்து நான் ஜெயிக்கிறேன்னு சொல்லி அதை ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு வழக்கறிஞரா நடிச்சிருக்காருன்னு பார்க்க முடியுது. அவர் கூட வந்து அருணாவா நம்ரிதா அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க மாடல், சென்னையில இருக்கிற ஒரு மாடல், அவங்க நடிச்சிருக்காங்க.
அமிர்தா.
ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு வந்து தீக்குளித்து இறந்து போன நபர் யார் அப்படின்னு தேடும் போது அவர் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட். அங்க எவ்வளவு வருஷமா இருந்தாருன்னா அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட். காணாம போன பொண்ணை அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னு ஒரு ட்விஸ்ட். இப்படி வரிசையா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல கொடுத்து, பட் உங்களுக்கு அந்த வெப் சீரிஸோட லென்த் ரொம்ப கம்மி.
ஆமா,
20-25 நிமிஷம் தான் வெப் சீரிஸோட லென்த்.
நல்லா இருந்தது.
நான்
இன்ட்ரெஸ்டிங்கா போனதுனால அது கம்மியா ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ஆமா, ஆனா ரொம்ப அழகா கொண்டு போயிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன் பிளே டெவலப்மெண்ட்ல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்தது. எண்ட்ல வர அந்த சாங் அது ரொம்ப டச்சிங்கா இருந்தது. ஏன்னா ஒரு தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு இருந்த ஒரு வழக்கறிஞர் திடீர்னு ஒரு வெற்றியை பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு சாதனை அவங்களுக்கு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு ப்ளஸ்ஸாக அது உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல அந்த பாட்டு வர்றதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக தான் இருந்தது. அண்ட் எனக்கு இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, இந்த வெப் சீரிஸை ஏன் கொடுத்துருக்காங்கிறது எனக்கு ஒரு மைனஸ்.
Zee5க்கு
ஓகே.
ஏன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு வெப் சீரிஸ் பாக்குறீங்க இல்லை ஒரு படம் பாக்குறீங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்ஸாக போட்டு சாவடிக்கிறாங்க.
Zee5.
அதேதான்.
ஒரு உங்களுக்கு ரெண்டு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் 30 செகண்ட்ஸ்ல ரெண்டு அட்வர்டைஸ்மெண்ட் 1 மினிட்ல முடிக்கிறாங்கன்னா ஓகே, அது ப்ராப்ளம் இல்லை.
நிறைய
அது வந்து ஹாட் ஸ்டார்லயும் பண்றாங்க, அது நார்மல் தான். பட் வந்து 15 நிமிஷம் 16 நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன கேட்டால் ஓடிடி வந்து நீங்க அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க அவாய்ட் பண்றது பெட்டர்னு நான் சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு வந்து இதுக்கு நெட்ஃபிளிக்ஸ் பரவாயில்ல, ஹாட் ஸ்டார் பரவாயில்ல, டென்குட்டா பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான்.
நெட்ஃபிளிக்ஸ் கொடுத்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
இது நிறைய இருக்கு உங்களுக்கு. அந்த ஒரு மைனஸ் மட்டும் தான் நான் பாக்குறேன். ஏன்னா வரிசையா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், அது வெப் சீரிஸ் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற டைம்ல அட்வர்டைஸ்மெண்ட்
எரிச்சல் இல்ல.
உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட், 1.5 நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட்னா கூட ஓகேன்னு சொல்லலாம். 15 16 நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் 30 32 நிமிஷம் ஓடுது. மறுபடியும் பேக் போயிட்டு மறுபடியும் உள்ள வந்தா இன்னும் ஒரு நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட்ல உள்ள போய் பார்க்க முடியுது.
ஆமா,
எத்தனை முறை பேக் போயிட்டு உள்ள வருது மறுபடியும். ஸோ அது அந்த ஒரு விஷயம் தான் ட்ராபேக்கா பார்க்குறேன்.
கண்டிப்பா
மற்றபடி எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது. கேரக்டர்ஸ் சூஸ் பண்ண விதமாகட்டும், ஆர்டிஸ்ட் அவங்க செலக்ட் பண்ண விதமாகட்டும், எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடைசியில வெண்ணிலாவை வர இனியாராம் அவங்களும் ரொம்ப அழகான ஒரு கதாபாத்திரத்தை சூஸ் பண்ணி நடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன். பிபின் பாஸ்கருடைய இசை அதுதான் அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த லாஸ்ட் ஃபைனல் மூமெண்ட்ல வர அந்த சாங்க்கு வந்து ஆழமான வரி, அதெல்லாம் வந்து ரொம்ப டச்சிங்கா இருந்தது அந்த சாங்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா டச்சிங்கா இருந்தது.
பாலாஜி செல்வராஜுடைய
சீன்ஸுங்க இந்த மாதிரி வந்து நம்ம பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு. இன்னொரு ரொம்ப வருத்தமான ஒரு சீன், உண்மையிலேயே சொல்றேன், அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்றதுதான். செக்ஸ் ஒர்க்கரா இருக்கிற பொண்ணு வந்து அது அப்பான்னு தெரியாம ரேட்டு பேசுறது, அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் அது படுற வேதனை இருக்கே, அப்ப அந்த அப்பாவுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும், கொடுமையான விஷயங்களை ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க அப்படின்றத அந்த மாதிரி வந்துட்டு பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லலாம். ஒவ்வொரு சீனுமே வந்துட்டு அப்படிதான் இருந்தது. அப்படி பிரிக் பண்ணுச்சு நம்மள, அந்த அளவுக்கு இருந்தது சீன்ஸ் எல்லாம்.
ஏன்னா இப்ப கூட ஒரு விசில்பிளவருடைய ட்வீட் பார்த்தேன் நான். இந்த வெப் சீரிஸை அவர் பாராட்டுவார். அவர் வந்து பல வழக்குகளை நீதிமன்றத்தில் தொடுத்துட்டு இருக்காரு. நம்மளும் அவர் இன்டர்வியூ எடுத்திருக்கோம்.
ஓகே,
அவரு இந்த வெப் சீரிஸை பாராட்டி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ரொம்ப அழகா இருந்தது. உண்மையை இந்த வெப் சீரிஸ் வந்து கன்வே பண்ணிருக்கு அப்படின்னு. ஏன்னா ஒரு அட்வொகேட்டா அவர் இது மாதிரியான பல சம்பவங்களை நான் பார்த்திருக்கேன். அது பல உண்மைகளை கேரி பண்ணிட்டு இருக்கு இந்த வெப் சீரிஸ்ங்கிறத சொல்றாரு. ஸோ அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆழமான கதைன்னு தான் நான் பார்க்குறேன். இப்படி ஒரு வெப் சீரிஸை வந்து எடுத்திருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது பாலாஜி செல்வராஜ் அவருடைய டைரக்ஷன்ல வந்திருக்கு இந்த வெப் சீரிஸ். ஸோ அதனால வந்து இன்னுமே அழகா இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்குலாம் அது பழைய சரவணனை பார்த்த மாதிரி இருந்தது, பழைய சரவணன் சாரை பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகா காட்டியிருக்காங்க.
அதுதான் அதுதான்.
என்னதான் வயசாயிடுச்சு, நீங்க வந்து அவரை வயதான தோற்றத்தை காட்டினாலும் எங்களுக்கு அவர் ஹீரோ தான்.
இல்ல இதுல பெரிய பெரிய ஹீரோ எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, ஹீரோயின் கிளாமர் காட்டணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. இது சினிமா இல்ல வெப் சீரிஸ்ன்னு சொன்னா கூட அதுலயுமே அதை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சீரியல்லயே வந்துட்டு பிலிம் மூவிஸை தாண்டி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த வெப் சீரிஸ் வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஏன்னா அப்கமிங் டைரக்டர்ஸ்க்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ன்றத சொல்லுவேன். படம்னா இப்படிதான் எடுக்கணும், சீரீஸ்னா இப்படிதான் எடுக்கணும். மக்களுக்கு விஷயத்த சொல்லுங்க, அதை சொல்ற மாதிரி சொல்லுங்க, அந்த எமோஷனல் வந்துட்டு எங்களை டச் பண்ணணும், அவ்வளவுதான் விஷயமே தவிர நீங்க என்னத்தான் கொண்டு வந்தாலும் வந்துட்டு எதுவும் இதாகாது. நான் அதான் சொல்றேனே, அந்த பொண்ணை அப்படி தட்டி கொடுக்குறப்போ ஒரு அப்பா தட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டு எனக்கு கிடைச்சதுன்றப்போ வந்து மத்தவங்க எல்லாருமே பார்த்து அதை அனுபவிங்கன்றதுதான் நான் கேட்டுப்பேன். நானு சரவணன் சார் ஜீனியஸ்ன்றதான் சொல்லுவேன் நான். ஆக்டிங் எல்லாம் வந்துட்டு சும்மா கையை கால அசைச்சு இல்ல ரொம்ப ஆக்ரோஷமா கத்தி கூப்பாடு போட்டு அதெல்லாம் கிடையாது. அந்த அமைதியான முகத்திலேயே நடிச்சிடுறாரு அவரு. ரொம்ப ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் கூட கிடையாது, அந்த பார்வை மட்டும்தான், அதுலயே மொத்தமே சொல்லிடுறாரு அவரு. அவ்வளவு அழகா இருந்தது பிலிம். அந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இது இந்த வெப் சீரிஸ் இந்த மாதிரி எடுக்கிறவங்களாகட்டும், தயவு செய்து சரவணன் சாரை மிஸ் பண்ணாதீங்கன்றதான் சொல்லுவேன். அவர் பெஸ்ட் ஆக்டர்னா அவர் தான் அப்படின்றத சொல்லுவேன். அவ்வளவு அழகான ஒரு சீரீஸ் இது, யாருமே தயவு செய்து மிஸ் பண்ணாம பாருங்கன்றத கேட்டுக்கிறோம். ஏன்னா நாட்டுல என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் வந்துட்டு நடந்துடுச்சுனாக்கா அந்த அந்த இன்னாருக்கு ஒரு முகவரியே இல்ல, முகாந்திரமே இல்லைன்றப்ப கூட வந்துட்டு அது என்ன ஏதுன்னுட்டுன்னு போய் தோண்டி துருவி பாக்குறப்போ எவ்வளவு பெரிய விஷயங்கள் கிடைக்குது. அந்த வலி இருக்கு பாரு, அந்த அப்பா வந்துட்டு அந்த பொண்ணு அங்க அந்த ரோட்ல செக்ஸ் ஒர்க்கரா அது சுத்திட்டு இருக்கும் போது அந்த அப்பா அங்க உட்கார்ந்து பாத்துட்டு இருப்பாரு பாரு. அது கொடுமையான ஒரு விஷயத்த எந்த ஒரு டைலாக்கும் இல்லாம எந்த ஒரு சீன் பிளேவும் இல்லாம அவ்வளவு அழகா அந்த கண்ணுல ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் அதை வச்சே காட்டினாங்க. இதுதாங்க படம், இப்படிதாங்க இருக்கணும் சீரீஸ் எல்லாம். நம்ம
இதுல அருண் சங்கர் அவர்கள் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேற பண்ணியிருக்காரு. அது வந்து அவரும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அழகான ரோல் எடுத்து பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
நல்லா பண்ணாரு.
ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா ஒரு வழக்கை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ரெண்டாவது, அவருக்கும் சில நெருக்கடிகள் வரும்போது அந்த நெருக்கடிகள் எல்லாம் எப்படி அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சமாளிக்கிறாரு அப்படிங்கிறதையும் கேரக்டர் ரொம்ப அழகா கொண்டு போயிருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவ்வளவு அழகா இருந்தது மொத்த எல்லா கேரக்டர்ஸுமே எனக்கு தெரிஞ்சது அவ்வளவு அழகா தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்த ரெண்டு கேரக்டர் வந்து சரவணன் சார் அண்ட் இனியாராம் அவங்களுடைய கேரக்டர்ஸ் மட்டும் தான் நான் சொல்றேன். ஏன்னா ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து இந்த படத்தை அடுத்த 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 பாட்டுக்கு அடுத்து நகர்த்திட்டு போற ஒரு கேரக்டர்ஸா இருந்தது. கடைசி வரைக்கும் இனியாராம் யாரு யார் யார் யாருன்னு தேடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பொண்ணு யாரு, இந்த பொண்ணு யாருன்னு தேடி கடைசியில கண்டுபிடிக்கிறாங்க.
ஈஸியா தெரிய வருது.
அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வருமா வராது வரக்கூடாதுங்கிறது தான் எக்ஸ்பெக்ட் பண்ணது எல்லாருமே. வரமாட்டாங்க அவங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஆனா அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வந்து பேசுது. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல கிளைமாக்ஸ் நான் பார்க்குறேன்.
கிளைமாக்ஸ ஸ்டார்டிங்ல இருந்தே அப்படி ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா, இல்ல இவரோட கற்பனையா அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உயிரோட இருக்கா இல்லையான்ற மாதிரி கொண்டு வராங்க. இல்ல யாரோடய ஓடி போயிட்டு அது காணாம போயிடுச்சா அந்த மாதிரி ஒரு சீனரி கொண்டு வந்தாங்க. கடைசியில வந்துட்டு இதுதான் அந்த பொண்ணுன்றப்போ வந்துட்டு நமக்கே அந்த அப்பாக்கு கிடைக்கிற சந்தோஷம் நமக்கே கிடைச்சது, ஓ பொண்ணு கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த அப்பாவோட நடிப்பு வந்துட்டு எனக்கு அந்த நடிப்புன்னு சொல்ல மாட்டேன், அந்த மனுஷன் வாழ்ந்திருக்காருன்றதான் நான் சொல்வேன். நான் அவ்வளவு அழகா இருந்தது. எல்லாரும் மிஸ் பண்ணாம இந்த சீரீஸ பாருங்க. நாட்டுல என்ன நடக்குதுன்றது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கேசுகள் இருக்கு. அவங்க அவங்க வந்துட்டு இதை பார்த்து கொஞ்சம் முன்னெடுத்து பண்ணீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லா இருக்கும்ன்றதுதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ரொம்ப வலிகள் நிறைந்த சீரீஸ் தான் இது. எல்லாருக்குமே வந்துட்டு பின்னாடி ஒரு சோகம் இருக்கு. இப்ப சரவணன் சார்னா கூட வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த பையன் இறந்து போன ஒரு சோகம் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு பின்னாடி ஒரு கஷ்டம் இருக்கு. கிளைமேக்ஸ் வந்துட்டு டோட்டலா அந்த ஸ்டார்டிங் நம்ம பார்த்ததுல இருந்து கிளைமேக்ஸ் எங்கேயோ போயிடுச்சுன்றத சொல்லணும். ஒவ்வொருத்தரும் இப்படிதாங்க படம் எடுக்கணும், இப்படிதான் சீரீஸ் எடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். சும்மா கொலை, ரத்தம், கற்பழிப்பு, என்ன டூயட், இது காதல், இதெல்லாம் தேவையில்லைங்க. இப்ப இன்னைக்கெல்லாம் வந்துட்டு யாருக்கும் அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் கொடுங்க. அது ரொம்ப கிறிஸ்பியா இருந்தது இன்வெஸ்டிகேஷன், சூப்பர்பா இருந்தது.
எனக்கு ஆரம்பத்துல இது பார்க்கும்போது சீரியல் மாதிரி இருந்தது.
ஹோட்டல் சர்வீஸ்.
ஃபர்ஸ்ட் எபிசோட் எனக்கு அப்படிதான் தோணுச்சு. எல்லா ஆங்கிள் இருந்து எல்லாமே சீரியல் மாதிரி செட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தான் நான் பார்த்தேன். நான் பட் போக கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு போக போக.
ஆமா,
செகண்ட் எபிசோட் போகும்போது ஒரு பிக்கப் இருந்தது. தேர்ட் எபிசோட் வந்து ஒரு விறுவிறுப்பா நல்லா கிறிஸ்பியா கொண்டு போனாங்க. ஸோ அதுதான் அந்த ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ண விதமாகட்டும், அது வந்து ஸ்கிரிப்டை ஸ்க்ரீன் பிளேவாக கன்வெர்ட் பண்ணி மூவ் பண்ண விதமாகட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணிருக்காங்க.
அழகா இருந்தது.
ஸோ அதுதான் வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது வந்து சூரிய பிரதாப் அவர்கள் தான் எழுதியிருக்காரு இந்த ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்படி வந்து நீங்க ஒரு கிளைமாக்ஸ் இப்படி கொடுப்பீங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆரம்பத்துல பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் வரும்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு அழகா இருந்தது பார்க்கறது.
அந்த கோர்ட் சீன்ல கூட அந்த டீ குடுக்கறாரு இல்ல, அவரு கூட நடிச்சிருக்காரு. அதுதான் ரொம்ப பெரிய ஆச்சரியம். அந்த டீ குடுக்கறப்போ ஒவ்வொரு தடவை குடுக்கறப்போ ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் குடுக்குறாரு. அந்த லாஸ்டா இவர் வின் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பிரஷன் குடுக்குறாரு. நம்மளுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த டீ குடுக்கறவராகட்டும், ஒரு 2 சீன் வராங்க பாரு, ஒரு அம்மா, சார் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு உங்களால முடியாது, வித்ட்ரா பண்றீங்களா கேஸ் எல்லாம் கேக்குறவங்க. கடைசியில வந்துட்டு ஒரு அப்ரிஷியேட் பண்ணிட்டு போறாங்க. அது அவங்க 2 சீன் வந்தா கூட வந்துட்டு மனசுல நிக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு அவங்க அவங்க பாட்டு ரொம்ப நிறைவா செய்தாங்க அப்படின்றதுதான் உண்மையிலேயே thanks for the director, producer, அந்த ஆக்டர், இவர எல்லாருக்குமே வந்துட்டு நாங்க ஒரு thanks சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படத்தை கொடுத்ததுக்காக, ஒரு வெப் சீரிஸ் எங்களை பார்க்க வச்சதுக்காக ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம்.
ஸோ வேற ஒரு டாபிக்ல வேற ஒரு நாள் நம்ம பேசலாம். அதுவரை நன்றி.